முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்கவின் வெளிநாட்டு பயணங்களுக்கான செலவு பில்லியன் ரூபாவை தாண்டியதாக ஆளுங்கட்சியின் பிரதம கொறடா டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ பாராளுமன்றத்தில் இன்று வெளிக்கொணர்ந்தார். சட்டத்தரணி லக்மாலி ஹேமச்சந்திரா எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இதனை கூறினார்.
දෙදහස් විසි දෙක වර්ෂයේ සිට දෙදහස් විසි හතර දක්වා කාලය තුළදී හිටපු ජනාධිපති රනිල් වික්‍රමසිංහ මහතා මේ වර්ෂ දෙකේ සංචාර විසිතුනක් කරලා තියෙනවා.
இரண்டாயிரத்து இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இருபத்தி மூன்று வெளிநாட்டு சுற்றுப்பயணங்களில் ஈடுபட்டுள்ளார்.
දෙදහස් විසි දෙක වර්ෂයේ සිදු කරන ලද සංචාර හතරට පුද්ගලයන් හැට තුන් දෙනෙක්, දෙදහස් විසිතුන වර්ෂයේ සංචාර දාහතරට පුද්ගලයන් දෙසිය පනස් දෙදෙනෙක්, දෙදහස් විසි දෙක විසිහතර වර්ෂයේ සංචාර පහට පුද්ගලයන් එකසිය එකොළහක් සහභාගී වී ඇත.
இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் மேற்கொண்ட நான்கு வெளிநாட்டு பயணங்களுக்காக அறுபத்தி மூன்று பேரையும், இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மேற்கொண்ட பதினான்கு வெளிநாட்டு பயணங்களுக்காக இருநூற்று ஐம்பத்தி ரெண்டு பேரையும், இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் மேற்கொண்ட ஐந்து பயணங்களுக்காக நூற்று பதினோரு பேரையும் அழைத்துச் சென்றுள்ளார்.
දෙදහස් විසි දෙක වර්ෂයේ සිදු කරන ලද සංචාර හතර සඳහා එකසිය විසිනම මිලියන තුන්සිය දහසය දහස් හත්සිය පනස් තුනයි.
இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் மேற்கொண்ட நான்கு சுற்றுலா பயணங்களுக்காக நூற்று இருபத்தொன்பது மில்லியன் முன்னூற்று பதினான்காயிரத்து எழுநூற்று ஐம்பத்து மூன்று ரூபாவையும், இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மேற்கொண்ட பதினான்கு பயணங்களுக்காக ஐநூற்று பதினேழு மில்லியன் ஒன்பது லட்சத்து அறுபத்து நான்காயிரத்து முன்னூற்று எழுபத்தி ரெண்டு ரூபாவையும், இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் மேற்கொண்ட ஐந்து விஜயங்களுக்காக முன்னூறு மில்லியன் அறுபத்தையாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தைந்து ரூபாவையும் செலவிட்டுள்ளார்.
දෙදහස් විසිතුන වර්ෂයේ කරන ලද සංචාර දාහතර සඳහා පන්සිය හැත්තෑහත් මිලියන නවසිය හැට හතර දහස් තුන්සිය හැත්ත දෙකයි. දෙදහස් විසිහතර වර්ෂයේ සිදු කරන ලද සංචාර පහ සඳහා තුන්සිය මිලියන හැට පන්දහස් අටසිය පනස් පහයි. ඔව්, ඒ අනුව ඉහත සංචාර විසිතුන සඳහා වියදම් කර ඇති මුළු මුදල බිලියන එකක්.
அதற்கமைய அவர் மேற்கொண்ட இருபத்தி மூன்று விஜயங்களுக்காக ஒரு பில்லியன் ரூபாவை செலவிட்டுள்ளார்.
ඒ මිලියන එක්දාස් හතයි දශම තුනයි හතරයි. බිලියන එකකට වැඩියෙන් වියදම් කරලා තියෙනවා.
அதாவது ஆயிரத்து எழுநூற்று முப்பத்தி நான்கு மில்லியன் ரூபா, பில்லியனை விடவும் அதிகமாக செலவிட்டுள்ளார்.
ඉහත සංචාර වලට අමතරව දෙදහස් විසි දෙක සිට විසිහතර දක්වා කාල පරිච්ඡේදය තුළ හිටපු ජනාධිපති රනිල් වික්‍රමසිංහ මහතා පෞද්ගලිකව සහභාගී නොවූ නමුත් එතුමා නියෝජනය කරමින් නියෝජිතයෙකු හෝ නියෝජිතයන් සහභාගී වූ විදේශ සංචාර ගණන දහනවයක් ලෙස හා එම සංචාරයන් සඳහා වැය වී ඇති මුළු මුදල රුපියල් දහනව මිලියන අටසිය විසි එක් දහස් හත්සිය අනූ හතක් ලෙස වාර්තා වී ඇත.
இந்த விஜயங்களுக்கு மேலதிகமாக இரண்டாயிரத்து இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு வரை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனிப்பட்ட ரீதியில் பங்கேற்காமல் இருந்த பத்தொன்பது நிகழ்வுகளில் அவரை பிரதிநிதித்துவப்படுத்தி அவரின் உதவியாளர்கள் கலந்து கொண்டனர். பத்தொன்பது மில்லியன் எண்ணூற்று இருபத்தோராயிரத்து எழுநூற்று தொன்னூற்று ஏழு ரூபாய் அந்த விஜயங்களுக்காக செலவிடப்பட்டுள்ளது.
ඒ අනුව හිටපු ජනාධිපති රනිල් වික්‍රමසිංහ මහතා නිල වශයෙන් සහභාගී වූ සංචාර මෙන්ම එතුමා නියෝජනය කරමින් නියෝජිතයන් සහභාගී වූ විදේශ සංචාර වෙනුවෙන් දරන ලද සමස්ත වියදම එක් බිලියන විසිහත් එක් බිලියන විසිහත් මිලියන එකසිය හැට අට දහස් හත්සිය හැත්තෑ අටයි ශත හැත්තෑ පහක් ලෙස වාර්තා වී ඇත.
அதற்கமைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உத்தியோகபூர்வமாக பங்கேற்ற வெளிநாட்டு பயணங்கள் மற்றும் அவரை பிரதிநிதித்துவப்படுத்தியவர்கள் பங்கேற்ற விஜயங்களுக்காக ஒரு பில்லியன் இருபத்தேழு மில்லியன் நூற்று அறுபத்தி எட்டு ஆயிரத்து எழுநூற்று அறுபத்தெட்டு ரூபாய் எழுபத்தைந்து சதம் செலவிடப்பட்டுள்ளது. அதாவது ஆயிரத்து இருபத்தேழு மில்லியன் ரூபாவை செலவிட்டுள்ளனர்.
එන මිලියන එක්දාස් විසිහතක් වියදම් කරා කියන එක වාර්තා වෙලා තියෙනවා.